கிளப்புங்கள்.
மூமெண்ட் என்ற பேர்ல முட்டி செத்து போன மாதிரி ஆடிட்டு இருக்கானுங்க.
இனிமே நீங்க தான் எங்களுக்கு குரு, dance தான் எங்களுக்கு உயிர்.
இப்போ இவங்களுக்கு dance தேவையா? இப்போ இவங்களை அடிச்சு துரத்துறேன் பாரு.
குத்து நாட்டப்பாங்குத்து கும்மு என்ன ஒன்ன போல முத்து நாணி முத்து.
சத்தியமா இதுக்கு முன்னாடி இவ இவ்வளோ அழகுன்னு எனக்கு தெரியல மச்சான். அவ்வளோ அழகுடா.
மூடாத என்ன பார்த்து.
நான் கேட்குற தப்பு தான், பட் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. உன்கிட்ட தானே கேட்க முடியும். ஒரே ஒரு வாட்டி உன்னை பண்ணிட்டுமா?
ஏப்பா வளைய விடுப்பா, அந்த சிலைய பார்ப்பா.
வளைய புடுறா, 36 28 36 பின்னி பெடல் எடுக்குது. முன்னழக பார்த்துட்டு மொபைல் நம்பரை வாங்கிட வேண்டிதான்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும், கத்திரி இவரை காப்பாத்தணும்.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டாவது போலாம்னா.
கத்திரி மாட்டிக்கினாரு ஒருத்தர், மாட்டிக்கினாரு ஒருத்தர்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
இவன் ஒரு வக்கல்ல நாய் படுத்த மாதிரி தானும் படுக்க மாட்டான், தள்ளியும் படுக்க மாட்டான்.
முழுங்குது முத்தம் பூவுல தத்தி தாவுற சத்தம்.
டேய் பழனி, என்ன ஏமாத்திட்டியாடா?
என்ன
இப்படி ஒரு அசத்தல் கட்டிய சென்டரா கொண்டு வந்து நிக்க வைக்க.
பொழியுது தேனு புதையிற நானு அடமழ கொட்டு.
யோ சிவனாண்டி, நீ பெத்த மகளாயா இது?
காலம் பூரா இதை ஆண்டு அனுபவிக்கிறதுக்கு எந்த மகராசம் கொடுத்து வச்சிருக்கானோ தெரியும்.
ஏய் ஏய் விச்சு, என்னாச்சு?
பொண்ணுங்களோட அழகு இங்க இல்ல, இங்க இருக்கு.
என்னடா சொல்ற? என்னால நம்ப முடியலையே.
பொண்ணு பேரு ஹரிதா. அந்த வீட்டுல உள்ள ஆம்பளைங்களை பத்தி நமக்கு அக்கறையே இல்ல. அவளைத்தான் நீ ஓ.
நான் சொல்லல எப்படி புகரு சும்மா கும்முன்னு.
ஃபிகர் சூப்பரா இருக்கு, ஆனா வயசு தூக்கலா இருக்கும் போல இருக்கா.
யார் யார வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணலாம், ஆனா எனக்கு நீ தான்.
இந்த பொண்ணு யார் தெரியுமா?
தெரியாது. ஏன்?
அவ ஒரு மேட்ரு.
மேட்ரா?
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறாளே.
பேசாம ஐட்டமா இல்லைன்னு அவங்க கிட்ட கேட்டுருவோமா?
கஸ்டமர் கிட்ட அப்படிலாம் கேட்க கூடாது, தப்பு.
மல்லி மல்லியா மல்லியா மல்லியா.
யோ மாமா, இங்க பாருயா, இங்க பாரு.
உடம்பு ரொம்ப சூடு பெருசு. சந்தர்ப்பம் கிடைக்கும் போதே சூட்டெல்லாம் தடிச்சுக்கணும்.
உங்களுக்கு என்ன வேணும்?
உனக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
இல்லையே. ஏன்?
அப்ப நீ தாண்டி வேணும், நீ தான்.
मैंने भी देखी वाली इंस्टाग्राम पे रील। बेवकूफ मत बनाओ मुझे।
ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
सब जानता हूँ मैं, कौन है ये?
இன்னைக்கு நம்ம குடும்ப கௌரவத்தையே அழிச்சிட்டியம்மா.
तुम्हारा दिमाग खराब हो गया है। बेडशीट बेचने वाला है, बेडशीट खरीद रही थी।
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
भैया जाइए आप।
सॉरी बेबी। भाई साहब, सॉरी भाई साहब।
இவதாம்மா குடும்பத்துக்கு ஏத்த சரியான குத்து விளக்கு. உத்தமி பத்தினி இவங்களை பத்தி எல்லாம் படிச்சிருக்கேன். இன்னைக்கு தான் நேர்ல பாக்க. நானும்
என்னடா பண்றீங்க? சாமி கும்பிடுறோம். சாமி அங்க இருக்கு, இங்க பாத்து கும்பிட்டுட்டு இருக்கீங்க. என்ன
தூக்குதுங்க.
அதான்.
டே, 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 இந்த பாரு, ஆம்பளை பிள்ளை இருக்கிற இடத்துல நிக்கிற அறிவில்ல உனக்கு?
இவங்க இங்க பாப்பாங்கன்னு எனக்கு என்ன தெரியும்?
டார்லிங் பிரின்ஸே உன்னை பிக்கப் பண்ணிடவா?
இந்த குழு குழு ஜாமுன் மாதிரி இந்த பொண்ணு மாதிரி இருக்காங்களா, உங்க பேர் என்னங்க? சுப்பு. சுப்பு முழுசா பாத்துட்டேங்கோ.
லவ் ஃபீல் சாங்க போட்டு சவுண்டையும் ஏத்திடவா?
அவ காயவே கடிக்கிறான். பழுத்த
எடுத்து வாயில வைக்கணும்.
கண்ணில் உன்னை கொஞ்சல பாத்திடவா? போற போக்கில்
மாம்பழத்தை வாயில வச்சோன்னே தேனா ஒழுகுது டீச்சர்.
எனக்கு ஆண்டவன் அள்ளி கொடுத்திருக்கான், எனக்கு கிள்ளி தான் கொடுத்திருக்கான்.
என்னங்க நீங்க ரொம்ப சூடா இருக்கீங்க.
உண்டாகட்டும் மகளே.
நான் வேணா ஹெல்ப் பண்ணட்டுமா ராஜா?
சீல கட்டி பட்டு வண்ண
ஏப்பா வளைய விடுப்பா, அந்த சிலைய பார்ப்பா.
வளைய புடுறா,
போட்டு கஞ்சி கொண்டு போறவள்.
அன்னைக்கு பார்த்ததை விட இன்னைக்கு ரொம்ப கிளாமரா இருக்காளே டார்லிங்.
நெஞ்சு உள்ள நீ வாரியா.
அச்சோ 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 அச்சோ, இவன் மட்டும் எனக்கு கிடைச்சிட்டா நான் உனக்கு கோவில் கட்டி கும்பிடுறேன்ப்பா.
உடம்பெல்லாம் தக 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 தகன்னு இருக்கு. வாழ்க்கையில ஒரே ஒரு லட்சியம் தான். எப்பப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் உன்னை தூக்கி வச்சு அங்க உன்னை மடியில தூக்கி உட்கார வச்சு வாயில வச்சு என் வாயை தூக்கி வாயில வச்சு அப்படியே சப்பிக்கிட்டே இருக்கணும்.
முழங்குற வண்டு முழுங்குது முத்தம் பூவுல தட்டி தாவுற சத்தம். பொழியுது தேனு புதையிற நானு அடமழ கொட்டு.
இதை விட அந்த ஐட்டம் சூப்பரா இருக்கே.
கனவுல மாட்டி குழம்புற மீனு முழிச்சதும்
நல்ல களையா இருக்கலடா. நீ முந்திட்டா நோக்கு, நான் முந்திட்டா நேக்குடா.